அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய வைகாசி பௌர்ணமியின் சோடசக்கலை நேரம். ஒவ்வொருத்தரும் பிறக்கிறப்ப நமக்கு அந்த பிறந்த உடனே ஒரு நேரம் தலையெழுத்து பிரம்மா எழுதுகிறாரு. அப்படி நமக்கு அந்த விதி கஷ்டப்பட்டு தான் ஆகணும், நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களே இல்லை, கர்மாக்களால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், அப்படி தலையெழுத்தே இதுதான் அப்படிங்கிற அந்த விதியை கூட மாற்றக்கூடிய ஒரு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சோடசக்கலை நேரம். கடவுள் நமக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கோம், நம்ம நிறைய பேர் புலம்புவோம். ஆனால் அதே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் தான் அதற்கான இது மாதிரி நல்ல நல்ல வழிகளை, நல்ல நல்ல நேரத்தை நமக்கு கண்ணில் காமிச்சிட்டே இருப்பாருங்க. இந்த ஒரு நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் திருமூர்த்திக்கிட்டையும் நாளை நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நமக்கு என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் என்னங்கிறது தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்முடைய சேனலை சோடசக்கலை நேரம் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அந்த கரெக்டான அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வேண்டுதல்களை மட்டும் வச்சு பாருங்களேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை இருக்கோ அது ஒவ்வொன்றாக நம்ம நிறைவேற்றிக்கொள்ளலாம். இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரை உள்ள 15 திதிகளும், தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரக்கூடிய 15 திதிகள் இருக்குது. திதினா கலைன்னு அர்த்தம். இந்த 16வதாக உள்ள ஒரு கலை தான் சோடசக்கலை. இந்த சோடசக்கலை தான் பயன்படுத்தி நிறைய சித்தர்கள், துறவிகள், மகான்கள் அப்படி நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வேணுமோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றிக்கிட்டாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த 3 பேருடைய அம்சம்தான் திருமூர்த்தி. இந்த திருமூர்த்தி தான் சோடசக்கலை நேரத்தில் தன்னுடைய அருள் சில நொடிகள் மட்டும்தான் அருள் பொழிகிறார். அதாவது ஒரு 5 சொடக்கு போடுகின்ற நேரம், அந்த 5 நொடிகள் மட்டும் திருமூர்த்தியோட அருளானது உலகம் முழுவதுமே பரவிருக்குமா. அதாவது நமக்கு ஒரு மனுஷன் கிடையாதுங்க, ஒரு விலங்குகளாக இருக்கலாம், எந்த ஒரு உயிரினமும் இந்த 5 நொடிகள் நம்ம இந்த உலகத்தில் திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம். அதனால தான் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம வேறு எந்தவித நெகட்டிவ்ஸ் பேசாமல் நம்முடைய வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை ஒரு தியானம் மூலமாக பண்ணலாம். இல்லை சுவாமி ரூமில் நீங்கள் உட்காந்து பூஜை மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம்.
நம்ம வந்து இது மாதிரி நம்ம இறை அருள்கிட்ட நம்ம கேட்குறப்ப கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் பலிக்கும். இது அவங்கவுங்களுடைய கர்ம வினைப்படி தான் நமக்கு நடக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு நம்ம கேட்ட உடனே சில நேரங்களில் டக்குன்னு நமக்கு கிடச்சிரும். சிலருக்கு ஒரு 2-3 மாதங்கள் 2-3 தடவை நம்ம வந்து உட்காந்து நம்ம வழிபாடு பண்ணுறங்கள் மாதிரி இருக்கும். அப்படி இது எல்லாமே நம்முடைய எவ்வளோக்களவு நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக நம்ம மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வந்து நெகட்டிவ்ஸ் மனசை வந்து அலைப்பாய விடாமல் நம்ம வந்து ஒரு தியானம் மூலமாகவோ இல்லை வேறு எப்படி இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அப்போ இந்த 2 மணி நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 மணி நேரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ, என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அந்த ஒரு எண்ணத்தை மட்டுமே மனசுக்குள்ளே நீங்கள் சேன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு அந்த சோடசக்கலை நேரத்தில் வரக்கூடிய அந்த ஒரு 5 நொடி நம்முடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய நேரமாக கூட இருக்கலாம். வாழ்க்கையில் தலையெழுத்து எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் மாறலாம். அப்படி நமக்கு அந்த நாளைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரம் நம்முடைய வாழ்க்கை கூட மாற்றலாம் இல்லையா? அதனால் இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி நமக்கு நாளைக்கு கரெக்டாக அந்த நேரம் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பௌர்ணமி திதியானது இன்று, அதாவது ஜூன் மாதம் 10ஆம் தேதி 12:27 மணிக்கு ஆரம்பித்து நாளைக்கு 1:53 மணி வரைக்கும், அதாவது மதிய நேரம் 1:53 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. அப்போ நமக்கு சோடச கலை நேரமானது நமக்கு எப்பயுமே பௌர்ணமி திதிக்கு முடியறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம், பின்னாடி 1 மணி நேரம் தான் கணக்கு. அப்படி நாளைய தினம் மதியம் 12:53 மணியிலிருந்து மதியம் 2:53 மணி வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது. இந்த 2 மணி நேரங்கள் நீங்கள் தியானம் பண்ணலாம், இறை வழிபாடுகள் பண்ணலாம். இல்லாட்டி எந்த இடத்துல ட்ராவல் பண்ணுறீங்களோ, ஆஃபீஸில் உட்காந்துருக்கீங்களோ, வேறு ஏதாச்சும் வேலைகள் செய்கிறீங்களோ, அந்த 2 மணி நேரம் மனசுக்குள்ளே நெகட்டிவ்ஸாக எதுவுமே நினைக்காம, மற்றவங்க வந்து நம்ம வந்து கெட்டு போகணும் அது மாதிரிலாம் வேண்டுதல்கள் வைக்காமல், நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன முன்னேற்றத்துக்கு வேணுமோ அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், அதாவது நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிக்கக்கூடாது, ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் இந்த 2 மணி நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூஸாக நினைக்க நினைக்க நிச்சயமாக உங்களுடைய சோடசக்கலை நேரம் நம்முடைய வேண்டுதலானது கண்டிப்பாக பலிக்குங்கிற ஒரு ஐதீகம் நம்பிக்கை இருக்குது. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த 2 மணி நேரத்தை நீங்கள் தவறவே விடக்கூடாதுங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் வந்து செய்யப்படுகின்ற அந்த இறை நாமங்களுக்கு ரொம்ப சக்தி இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்லோகங்கள் மந்திராசெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் உட்காந்து நம்ம ஜெபம் மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஒரு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், அதாவது நம்ம என்ன வேண்டுதல் நினைக்கிறோமோ, என்ன விஷயங்களுக்காக வேண்டிக்கிறோமோ அந்த விஷயங்கள் சீக்கிரமாக பலிதமாகிறதுக்கு, வசியமாகிறதுக்கான அற்புதமான ஒரு வரி மந்திரம் ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் இது மாதிரி சோடசக்கலை நேரத்தில் உங்கள் வேண்டுதல்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிதமாகும். நிச்சயமாக நினச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த 2 மணி நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாது. வாழ்க்கையில் நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு, ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு, சொந்த வீடு கட்டுறதுக்கு, நல்ல ஒரு வருமானம் கிடைப்பதற்கு, இந்த பண பிரச்சனைகள் தீர்வதற்கு, அப்படி உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அது மாதிரியான விஷயத்தில் நீங்கள் இது மாதிரி ஒரு நேரத்தை பயன்படுத்தி நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் திருமூர்த்திக்கிட்டையும் நிச்சயமாக நம்ம ஒன்று வேண்டுதல் வைக்கிறப்ப கண்டிப்பாக பலிதமாகுங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வைகாசி பௌர்ணமிக்கு நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான தீப வழிபாடுகள், அந்த தண்ணீர் பரிகாரங்கள், இது எல்லாமே நம்முடைய சேனலை வீடியோவாக கொடுத்துருக்கோம். நிச்சயமாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த வீடியோவையும் போய் பார்த்து கண்டிப்பாக பலனடையணும்னு கேட்டுக்கிறோங்க. இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.